சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் பண வருவாய் தரக்கூடிய நாட்களாக ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன என்ன தேதிகளில் உங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கும், பணத்திற்கான லாப வழிகள் எப்படி பிறக்கும், அதற்கான முதலீடுகள் செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும், அந்த தேதிகளையே நான் ஜோதிட ரீதியாக உங்களுடைய நட்சத்திரத்திற்கு கிரக சஞ்சாரங்கள் எப்படி அமைந்துள்ளது, அதன் அடிப்படையில் இந்த தேதிகளை நான் கொடுக்கிறேன். இதை நீங்களும் முயற்சித்து வாழ்வில் நல்ல பணப்புழக்கத்தை அதிகரிக்கும் வயல் வழியில் நீங்கள் செயல்பட்டு முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் ஆண்டு, அதாவது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆகஸ்ட் ஒன்று மூணு நாலு ஆறு ஏழு மற்றும் ஒன்பது பதினொன்று பதிமூணு பதினாலு பதினைந்து மற்றும் பதினாறு பதினேழு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது முப்பத்தொன்று ஆகிய தேதிகளில் உங்களுக்கு பண வருவாயும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு கிரக சஞ்சாரங்கள் அமைந்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை முதலீடுகளையும் லாபங்களையும் பெருக்கலாம். இந்த தேதிகளை நீங்கள் மனதில் கொண்டு அதன் அடிப்படையில் செயலாற்றி நல்ல லாபங்களை உன்னத வழியில் ஈட்டலாம் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். நன்றி, வணக்கம்.